அனைவருக்கும் வணக்கம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல் வீடியோ அப்படிங்கிறது மேச ராசிக்கு பதிவு பண்ணிட்டோம். இப்போ இந்த வீடியோ எதை பேச போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஷப ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும், என்ன என்ன விஷயங்களை எதிர்நோக்கி நீங்கள் பயணப்படலாம், எதெல்லாம் வேணான்னு முடிவெடுக்கலாம் அப்படிங்கிறத தான் என்ன பண்ண போகிறோம் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல ரிஷப ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கிரக நிலைகள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். வருட தொடக்கத்தில் சனி பகவான் ராசியோட பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கும்பத்தில் நிற்கிறாரு. அதுக்கப்புறம் பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மீனத்துக்கு பெயர்ச்சியாகிறாரு. வருட தொடக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் ராசியில் நிற்கிறாரு. அதுக்கப்புறம் கேட்டிங்க அப்படின்னா ராசிக்கு ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீனத்துக்கு பெயர்ச்சியாகிறாரு. இதெல்லாம் வச்சு தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடம் மீன ராசி, இது அதாவது ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக வருட தொடக்கத்தில் பத்தாம் இடமும் ராசியும் வலுவாக இருக்கிறதுனால செய் தொழில்கள் அப்படிங்கிறது வந்து செய்யக்கூடிய தொழில் அப்படிங்கிறது வந்து ஓரளவுக்கு வளர்ச்சியாக இருக்கும். நல்ல முறையில் அந்த விஷயங்களை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு பலன் இருக்கும், பயப்பட தேவையில்லை. ஒரு புதிய தொழில் தொடங்கணும், இல்லை தொழில் ரீதியான முதலீடுகள் நம்ம வந்து ஒரு போ உண்டாக்கணும், தொழிலில் வந்து முதலீடு போடணும் அப்படின்னா வருட தொடக்கம் கொஞ்சம் காலங்கள் நல்லா இருக்குது, அதில் முயற்சி பண்ணலாம். கொஞ்சம் வீடு வாசல் கட்டுறது அது மாதிரி விஷயங்களை நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்னா வருட தொடக்கம் அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்கு நல்லா இருக்குது, அதை பயன்படுத்திக்கலாம். இதுக்கப்புறம் சொல்லணும் அப்படின்னா வந்து முக்கியமாக ராசியில் நிற்கக்கூடிய சனி பகவான் அஞ்சை வலுப்படுத்துகிறாரு. ஒரு சொந்த ஊரில் வீடு வாசல் வண்டி மனை வாகனம் வாங்குறது, அதே மாதிரி குழந்தைங்களுக்கான ஒரு நல்ல முயற்சிகள் செய்கிறது, குழந்தைங்களுக்கு கல்யாணம் இது போன்ற விஷயங்கள் முடிவெடுக்கிறது வரு வருட தொடக்கத்தில் முடிவெடுங்க, அது நல்லாயிருக்கும். அப்போ வருடத்தினுடைய பிற்பகுதி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருடத்தினுடைய பிற்பகுதியும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் லாபஸ்தானத்துக்கு போகிறாரு. கூட ராகு இருந்தாலுமே குற்றம் குறை அப்படிங்கிறது கிடையாது. குருவோட வீடு அப்படிங்கிறதுனால செய்யக்கூடிய தொழிலில் கொஞ்சம் வருமானம் அதிகமாகும். கொஞ்சம் பயணம் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். முக்கியமாக ரெண்டாம் இடம் வலு வலிமையாகுது அப்படி அப்படிங்கிறதுனால வருமானம் கொஞ்சம் சேர்த்து வரக்கூடிய சூழல் இருக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய முதலீடுகள் கிடைக்கும். குடும்பத்தில் பிரச்சனை இருந்ததுன்னா சரியாயிரும். தகப்பனாருக்கான தகப்பனாருக்கும் ஜாதகருக்கும் மன வருத்தம் இருந்தால் சரியாயிரும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா வந்து திருமணத்துக்கு வரன் பார்த்தீங்க அப்படின்னா அது நடக்கும். வண்டி வாகன சேர்க்கை இது எல்லாமே வருடத்தினுடைய பிற்பகுதியில் பலன் உண்டு.
ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா குரு வந்து பிற்பகுதியில் ஆறாம் இடத்தை வலுப்படுத்துறதுனால ஒரு உத்தியோகத்தில் நிரந்தரத்தன்மை, நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் வர்றதுக்கு பலன் உண்டு. அதே மாதிரி எட்டாம் இடத்து குரு வலுப்படுத்துறதுனால கொஞ்சம் வெளியூர் வெளிநாடு போகணும் அப்படிங்கிறவங்களுக்கு வருட பிற்பகுதியில் பலன் உண்டு. குரு வந்து பார்த்திங்க அப்படின்னா ராசியோட பத்தாம் இடத்துல வலுப்படுத்துறதுனால தொழிலுக்கு, அதாவது தொழிலுக்காக கடன் கேட்டுக்கிட்டு, அதாவது தொழிலுக்காக வருமானம் அப்படிங்கிறத வந்து எதிர்பார்த்து நிற்கக்கூடியவங்க, தொழிலுக்காக கடன் எதிர்பார்த்து நிற்கக்கூடியவங்களுக்கு அது நடக்கக்கூடிய காலமாகவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய பிற்பகுதி இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் மனஸ்தாபங்கள் இருந்தால் சரியாயிரும். இரண்டாம் திருமணத்துக்கு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இரண்டாம் திருமணம் நடக்கக்கூடிய காலங்களாகவும் வருடத்தினுடைய பிற்பகுதி இருக்கும். முக்கியமாக ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து எதை நினச்சாலும் டக்குன்னு அதை செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். அதுக்கு பரிபூரணமான அமைப்புகள் உண்டு. புதிய நகை ஆபரணங்கள் சேருவதற்கும் அடுத்த வருஷத்தில் பலன் உண்டு. நெகட்டிவான விஷயங்கள் அப்படிங்கிறது கோச்சாரத்தில் வந்து ரிஷபராசிக்கு இல்லை, வளர்ச்சிகள் இருக்குது. முக்கியமாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவங்க நினைக்கிறது மாதிரி கல்வி அமையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வெளிநாடு வேலைக்கு காத்திருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கு பலன் உண்டு. ரொம்ப முக்கியமாக அரசு வேலை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு அரசு வேலை கிடைக்கவும் பலன் உண்டு. அதாவது ரிஷபத்தை பொறுத்தளவுக்கு பத்தாம் அதிபதி பதினொன்றில் போகிறதுனால தொழிலில் கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்ன விட வருமானம் வர்றதுக்கு பலன் இருக்குது. ஒரு கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். கடன் இருந்ததுன்னா வருமானம் பண்ணி கடன் அடைக்கக்கூடிய சூழல் இருக்கும். தாய் தகப்பனாருக்கு பிரச்சனைகள் இருந்ததுன்னா உங்கள் ஜாதகப்படி அவங்களுக்கு நல்லது நடக்கும். உடன்பிறப்புகளோடு இணக்கமான சூழ்நிலை இருக்கும். சிலருக்கு வந்து வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் அப்படிங்கிறது உண்டாகும். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா அஞ்சில் கேது இருக்கிறது அப்படிங்கிறதுனால வயதான ரிஷபராசி நேயர்களுக்கு ஆன்மீக பயணம், அதாவது கொஞ்சம் காசி ராமேஸ்வரம் இங்கெல்லாம் போயிட்டு வர்றதுக்கு கூட இந்த வருஷத்தில் பலன் உண்டு. குழந்தைகள் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கல்வி அப்படிங்கிறது நினச்சதை படிக்கக்கூடிய யோகம்லாம் இந்த வருஷத்தில் இருக்குது. ஒரு புதிய வீடு வாசல் வண்டி வாகன சேர்க்கைக்கு இந்த வருஷம் பலன் இருக்குது. இதில் தவிர்க்க வேண்டிய விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா முக்கியமாக சனி வந்து தன்னுடைய பத்தாம் பார்வையால் ஜாதக கட்டத்தோட எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால உடல் சார்ந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தை பேணிக்கோங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா கோட்சாரம் வலுவாக இருக்குது. அதனால் நீங்கள் நினைக்கிறத சாதிக்கக்கூடிய காலங்களாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு காலம் ரிஷபராசி நேயர்களுக்கு இருக்கும். ரெண்டாம் திருமணம் அப்படிங்கிறதுக்கு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ரெண்டாம் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. திருமண வயதில் உள்ள ஜாதகர்களுக்கு திருமணத்துக்கு பலன் உண்டு. வீடு வாசல் வண்டி வாகன சேர்க்கை உண்டு. நல்ல கல்வி உண்டு. வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அதுவும் கூட நடக்கிறதுக்கு இந்த வருஷத்தில் பலன் உண்டு. ஆக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்கிறது வந்து கொஞ்சம் நல்ல ஆண்டு, நல்ல வருஷமாக தான் இருக்குது. பயப்பட வேணாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிஷபராசி நேயர்களுக்கு வளர்ச்சியும் புகழும் இருக்குது. இதுக்கு இறுதியாக சொல்லணும்னா கோச்சாரம் வலுவாக இருந்தாலும் உங்களுக்கான ஜனனகால ஜாதகத்தில் அதற்கு தகுந்தாற்போல் தசாபுக்திகள் செயல்படும் என்றால் இப்பொழுது நாம் கூறிய அனைத்தும் இன்னும் சற்று அதிகமாகவே கிடைக்கும். இறைவன் அருளால் எல்லோரும் நலமோடும் வளமோடும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி.